அனைவருக்கும் வணக்கம். யாராக இருந்தாலும் சின்ன சின்ன தவறு பண்றது சகஜங்க. அது மனிதன் அப்படின்னா தவறு செய்யறவன் தான், தவறு செய்யறது இயற்கை தான். அதுலயும் பாருங்க, நம்மள அறியாம சில நேரங்கள்ல நம்ம சின்ன சின்ன தவறுகளை செஞ்சிருவோம். ஆனா அப்படி செய்யற தவற பெருந்தன்மையோட சகிச்சுக்கிற வாழ்க்கை துணை கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையே அவ்வளவு சொர்க்கம் தாங்க. ஆமாங்க, எங்க பக்கத்து வீட்டுல எண்பத்தெட்டு வயசு தாத்தா இருக்கிறாரு. அவர் பாத்தீங்கன்னா கரெக்டா சொல்லுவாரு. அவரோட வயசு எத்தனைன்னு கேட்டா, நான் இத்தனாவது வருஷம் இந்த மாசம் இந்த சூழல்ல இப்படி பிறந்தேன் அப்படின்னு அவ்வளவு சரியா சொல்லுவாருங்க. ஆனா பாட்டிக்கு தெரியாது. பாட்டி கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு என்ன குத்து மதிப்பா சொல்லுவாங்க, எனக்கு ஒரு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அப்ப அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அவ்வளவு ஆரோக்கியமா அவ்வளவு சந்தோஷமா அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு சின்ன இது என்னன்னு பாத்தீங்கன்னா, தாத்தா எப்ப பார்த்தாலும் அந்த பாட்டியை நோண்டிக்கிட்டே இருப்பாரு. எப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணு இல்லைங்க, அந்த வயசு என்னன்னு கேக்குறப்ப கூட என்ன செஞ்சாரு அப்படின்னா, உடனே தாத்தா சொல்லிட்டாரு. பாட்டி கிட்ட கேட்டேன், பாட்டி உங்களுக்கு எத்தனை வயசு அப்படிங்கிறப்ப அவர் கூறு கட்டவ, அது எங்க சரியா சொல்ல போகுது, அதுக்கே தெரியாது, ஆஹ் அதுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு ஒரு எல்லல் நையாண்டி நக்கல் பண்ணாருங்க. எனக்கு அப்போ உனக்கு ஒண்ணுமே தெரியல. அப்ப திருப்பி அதே மாதிரி சமைக்கிறத பத்தி இன்னைக்கு என்ன சமைச்சீங்க அப்படின்னு கேக்குறப்ப, ஐயோ இத்தனை வருஷ காலம் நான் சகிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்னுலயுமே ஒவ்வொரு நக்கல் நையாண்டி இருந்தது. எனக்கு நான் கேட்டேன், என்ன பாட்டி தாத்தா இப்படி ஓட்டு ஓட்டுறாரே, உங்களுக்கு கோவமே வரலையா அப்படின்னு. இல்லப்பா, எதுக்கு எனக்கு கோவெல்லாம் வராது, எனக்கு பழகி போச்சு அப்படின்னாங்க. பழகி போச்சா, சரி இப்போ ஓகே, முதல்ல இப்படிதான் நான் தாத்தா இப்படிதான் இருப்பாரா அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, அதை ஏன்பா கேக்குற, கல்யாணம் முடிச்சு வந்த அடுத்த நாளே பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல காஃபி போடுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு காஃபி போடுறப்ப போய் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல அப்படியேவும் ஒரு இதுல போட்டு வச்சிருந்தாங்க. அதுல காபி பொடியும் இருந்துச்சு, பக்கத்துல ஒரு டப்பாவில இருந்தது. நான் அதை திறந்து பாக்குறப்ப காபி பொடி மாதிரி இருக்கும், போட்டுட்டேன். கடைசியில அது என்னன்னு பாத்தீங்கன்னா கடுக்கா பொடியாமா. அன்னைக்கு ஆரம்பிச்சவரு இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்லி காட்டுறாரு அப்படின்னு சொல்லி பாட்டி சொன்னாங்க. அதுல தாத்தா அவங்க தாத்தா சொல்லிக்கிடுவாரு, நான் தான் விவரம், உனக்கு விவரமே இல்லை, உனக்கு கூரே இல்லை அப்படின்லாம் அடிக்கடி சொல்லிக்கிடுவாரு. எனக்கு பழகி போச்சுன்னாங்க. பழகி போச்சா, கோவமே வரலையா உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். இல்ல எனக்கு கோவம்லாம் வரல, இதுக்கெல்லாம் கோவப்பட்டா முடியுமா அப்படின்னாங்க. எப்படி பாட்டி இப்படி இருக்கீங்க அப்படிங்கிறப்பதான், இல்ல எனக்கு எங்க பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறாங்க, கல்யாணம் ஆகி வர்றதுக்கு முன்னாடி எங்க தாத்தா என்னெல்லாம் பண்ணுவாரு, அதை எப்படி எல்லாம் நான் சமாளிச்சேன்னு சொல்லி எங்க பாட்டி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒரே ஒரு வாசகம், ஆத்திரக்காரனுக்கு அறிவு மட்டு அப்படின்னு சொல்லி. அப்போ இப்படி பேசுறவங்க எல்லாம் அறிவாளி இல்ல அப்படின்றது நான் அதனால அமைதியா இருந்துக்கிருவேன் அப்படின்னு சொன்னாங்கங்க. உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. எப்படி அந்த ஒரு நக்கல் நையாண்டிய கூட அந்த பாட்டி எப்படி எடுத்துக்கிறாங்க பாருங்களேன். உண்மையிலேயே அது மாதிரி ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கிட்டா இந்த இடத்துல இந்த பாட்டியின் மூலியமா என்ன செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேசுறவங்க எல்லாம் அறிவாளி இல்லைங்க. நான் தான் புத்திசாலி, நான் தான் அறிவாளின்னு அப்படி சொல்றவங்க பேசுறவங்க எல்லாம் அறிவாளி இல்ல. அதை அப்படி ஈஸியா கடந்து போறவங்க தான் உண்மையிலேயே அறிவாளி, புத்திசாலி, விவரமானவங்க அப்படிங்கிறத பாட்டி உணர்ந்திருந்தாங்க. அதனால அவங்க லைஃப் இன்னைக்கு வரைக்கும் அவ்வளவு சந்தோஷமா அதே நக்கல் நையாண்டியோட அவ்வளவு ஆரோக்கியமா அவ்வளவு அழகா போயிட்டு இருக்குங்க. எல்லாரும் இதை கடைபிடிச்சா எப்படி இருக்குங்க? ஒவ்வொரு பெண்களும் யோசிப்போம், நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.